ஆண்டவரே, உம்மையே நான் எப்போதும் கண்முன் வைத்துள்ளேன். இரவிலுமே என் நெஞ்சினிலே நிறைந்திடும் உம் நினைவே. ஆண்டவரே, உம்மையே நான் எப்போதும் கண்முன் வைத்துள்ளேன். இரவிலுமே என் நெஞ்சினிலே நிறைந்திடும் உம் நினைவே. வானத்தின் நிலவாய் மலரதன் மணமாய் உம்மோடு இணைந்திருப்பேன். ஆழியின் அலையாய் யாழிசை கலையாய் சங்கீதம் இசைத்திருப்பேன். மழையென நதியென மனதினில் நிறைந்திடும் கவிதைகள் புனைந்திடுவேன். நான் காவியம் வரைந்திடுவேன். இயேசுவே என் தெய்வமே.
அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது, எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதுமில்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்குத்தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே வரும் ஒளி அல்லது விளக்கு என்பது கிறிஸ்தவ விசுவாசத்தை சுட்டி காட்டுகிறது. தொடக்க திருச்சபையிலே கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்தின் பொருட்டு துன்பத்திற்கும் நிராகரிப்புக்கும் வேதனைகளுக்கும் உள்ளான வேளையிலே அவர்களுள் சிலர் தங்களது விசுவாசத்தை வெளிப்படையாக அறிக்கையிடத் தயங்கினர். தங்களது விசுவாசத்தை மூடி மறைத்தனர். இச்சூழ்நிலையிலே லூக்கா எப்படி விளக்கை மூடி மறைக்காமல் இருந்தால்தான் பலன் தருமோ, அதே போல விசுவாசத்தை மூடி மறைக்காமல் இருந்தால்தான் அது பிறரின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். என்று நம்மில் பலர் ஆழமான கிறிஸ்தவ விசுவாசிகளாக இருக்கிறோம். கிறிஸ்தவ விசுவாசத்தின் மதிப்பீடுகளாகிய நீதி, அன்பு முதலியவற்றை கடைபிடிக்கிறோம். ஆனால் எதுவரை? அந்த விசுவாசத்தின் பொருட்டு துன்பம் எதுவும் வராத வரை. என்றைக்கு அந்த விசுவாசத்தின் பொருட்டு நமது மதிப்பீடுகளின் பொருட்டும் இழப்புகளையும் இகழ்ச்சிகளையும் வேதனைகளையும் வெறுப்புகளையும் அடைய வேண்டியிருக்கிறதோ அன்றைக்கே நம்முடைய விசுவாசமும் அதில் இருந்து புறப்படும் நற்செயற்பாடுகளும் ஆட்டம் காண ஆரம்பிக்கின்றன. அப்படி என்றால் நம்மில் இருப்பது ஆழமான விசுவாசமா என்ற கேள்வியை எழுப்புவது அவசியமானது. வாழ்க்கையில் இழப்பை கொண்டு வராத விசுவாசம் நம் வாழ்வை இன்னும் தொடாத விசுவாசமே.
சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே இம்மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. என் பாடல் வழியாய் உம் அருட்செயலை என்னாலும் நிலைக்கச் செய்வேன். என் வாழ்வு வழியாய் உன் அன்பை நாளும் உலகமே நினைக்கச் செய்வேன். குழலென மணியென மனதினில் ஓசைகள் இசையுடன் பாடிடுவேன். உன்னை தினம் தினம் தேடிடுவேன்.